அறிவு தான் நமக்கு மரியாதையை பெற்றுத்தரும். மூட நம்பிக்கை வந்து நமக்கு மரியாதையை பெற்றுத்தராது. ஒருத்தர் எந்த அளவுக்கு அறிவாக இருக்கிறாரு அதுதான் வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையை பெற்றுத்தரும். ஒருத்தர் நிறைய பணக்காரராக இருக்கார், ஆனால் அவர்கிட்ட வந்து அந்த அளவுக்கு அறிவு இல்லை, அவருடைய செயல்பாடு எல்லாமே மூட நம்பிக்கைகளாக இருக்குது அப்படின்னா எல்லாரும் பார்த்து அவங்கள பார்த்து சிரிப்பாங்க. நிறைய பணம் இருந்து என்ன பிரயோஜனம், ஆனால் அறிவுங்கிறது சுத்தமாக இல்லையே. அப்போ அறிவுன்னு அப்போ எப்படி அவர் பணக்காரரானார் அப்படின்னா பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவு தான் அவர்கிட்ட இருக்குது. மற்றபடி அறிவுன்னா என்ன அப்படின்னா பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவுங்கிறது உண்மையான அறிவு கிடையாது. அது தர் பணம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதோ அதன் பிறகு தான் அந்த அப்படி ஒரு அறிவே வந்து மனித மனுஷங்க சேமிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அறிவை வளர்த்து கொள்கிறார்கள். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான அறிவுங்கிறது இப்போ ஒன்று ஒரு பெரிய பணக்காரராக இருக்கான்னா அவர் பெரிய அறிவாளி கிடையாது. அறிவாளி அப்படின்னா அது பணம் பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவு தான் அவர்கிட்ட நிறைய இருக்குது. அதனால அவர் நிறைய பணத்தை சம்பாதிக்கிறார். பணம் அது வந்து இயற்கையான அறிவா நிரந்தரமான அறிவானா கிடையாது. ஏன்னா பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவு எப்போலேருந்து ஆரம்பிக்குதுன்னா பணம் எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டதோ அப்போ இருந்து தான் அந்த பணத்தை எப்படி சம்பாதிப்பது என்பதற்கான அறிவே வந்து ஆரம்பமாகிறது. பணம் இல்லாத உலகத்தில், பணம் கண்டுபிடிக்கப்படாத அந்த உலகத்தில் பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவுங்கிறது ம மனுஷங்களுக்கு தேவைப்படலை. அப்படி ஒன்று இருக்கிறதாவே தெரியல. இது இடையில வந்தது. இப்படிப்பட்ட அறிவு அறிவு என்பது இடையில் வந்தது. அது இடையிலே போயிடும். எப்போ பணம் வந்து செயலிழந்து போதோ அதன் பிறகு அந்த அறிவுக்கு வேலையே கிடையாது. அப்போது இந்த இந்த அறிவு வந்து நிலையான நிரந்தரமான இயற்கையான அறிவு கிடையாது, செயற்கையான அறிவு. தற்சமயத்துக்கு இடையில வந்த அறிவு இடையிலே போயிடும். அந்த அளவுக்கு தான் இதுக்கு ஒரு மதிப்பு. அப்போது உண்மையான அறிவு இருக்குல்ல, இயற்கையான அறிவு, நிலையான அறிவு, எந்தெந்தைக்குமே இருக்கும் அந்த அறிவு. அந்த அறிவுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அப்படிப்பட்ட அறிவை நாம் தேட வேண்டும். எந்தெந்தைக்குமே வந்து நாம் நமக்குள்ள அறிவு இருக்குல்ல, அந்த அறிவுங்கிறது வந்து ஒரு எப்போ இனிமே எக்காலத்துலேயும் இந்த மனுஷங்க எப்போ எந்த தலைமுறைக்கு அப்புறமும் இருக்கிறாங்க வாழ்வாங்கல்ல, அவங்களோட அறிவோட நம்ம அறிவு ஒத்து போகணும். அவங்க எப்படி வாழ்வாங்களோ அதே மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அவர் ஒரு நூ இன்னொரு பத்தாயிரம் வருஷம் கழிச்சு, இருபதாயிரம், ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு இந்த மனுஷங்க எப்படி வாழ்வாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் இப்போ வாழணும். இப்போ அவங்க மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதே வேலையை தான் இப்போ பண்ணணும். ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு கூட அவங்க அன்பு இருக்க தான் செய்யும். இந்த மனுஷ வாழ்வில் அன்புங்கிறது மனித இனம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அப்போ அதே மாதிரியான அன்புடன் தான் நாம் இன்றைக்கும் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கி நம்ம அன்பும் பண்போட அன்பு இருக்கும், பாசம், பண்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு எல்லாமே இன்றைக்கி இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் கூட, இன்னும் பத்து லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த மனுஷன மனுஷ இனம் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்ததுன்னா அப்போவும் இந்த மனுஷங்களுக்கு என்ன தேவை? அன்பு தேவை, பண்பு தேவை, பாசம் தேவை, ஒழுக்கம் தேவை, கட்டுப்பாடு தேவை, மன உறுதி தேவை, ஆரோக்கியம் தேவை. அப்போது இன்றைக்கி நாம் எப்படி வாழ்கிறோமோ இதையெல்லாம் பெறுவதற்காக அன்பு, பண்பு, பாசம், ஒழுக்கம், கட்டுப்பாடு, ஆரோக்கியம் இதெல்லாம் பெறுவதற்கு நாம் இன்றைக்கி என்ன செய்கிறோமோ அதைத்தான் இன்னும் ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு அந்த மக்கள் செய்வாங்க.
இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் வருஷம் கழிச்சும் மக்கள் அதைத்தான் செய்வார்கள். இந்த அன்பு, பண்பு, பாசம், இதுக்கு ஆரோக்கியத்தை பெறுவதற்கு என்ன செய்வாங்களோ, உடற்பயிற்சி என்பது மனுஷன் இன்னும் பத்து லட்சம் வருஷம் கழிச்சும் வாழுது அப்படின்னா அப்போவும் அந்த மனுஷனை வந்து உடற்பயிற்சி செய்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போது நல்ல அது மாதிரி ஒழுக்கத்தோடு இருக்குது. அப்போ அதுதான் நிற இயற்கையான அறிவு, அதுதான் நிரந்தரமான அறிவு. அப்போ இன்னைக்கு நாம் அறிவோடு அறிவுன்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, பத்து லட்சம் வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மனுஷங்க ஒரு அறிவு அவங்க அறிவோடு இருப்பாங்கன்னா அந்த அறிவும் இந்த அறிவும் ஒத்து போகணும். அதுதான் வந்து நிலையான அறிவு, நிரந்தரமான அறிவு, இயற்கையான அறிவு. ஆனால் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான அறிவு இருக்கு பாருங்க, அது வந்து இடையில வந்தது. அது வந்து ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு தான் வந்தது. அதற்கு முன்பு பணங்கிறது கிடையாது. உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அதன் பிறகுதான் பணம் என்கிற நடைமுறையே கண்டுபிடிக்கப்பட்டது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு இங்கே உலோகங்களே இல்லை, பணம் என்கிற நடைமுறையே இங்கே கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது பணங்கிறது மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு தான் வந்தது. அப்போது இந்த பணம் வந்து இன்னும் ஒரு இருபது வருஷம் தான் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதோட பணம் என்பது செயலிழந்து விடும். வெறும் மூவாயிரம் வருஷத்து வருஷ காலம்தான் இந்த பணம் என்பது அதன் ஆயுள் காலம். அப்போ அதை சம்பாதிக்கிறதுக்கான அறிவு இருக்குல்ல, அதோட ஆயுள் காலமும் அதுக்கான வரலாறும் அதுக்கான மதிப்பும் பணத்தை சம்பாதிப்பதற்கான அந்த அறிவுக்குள்ள மதிப்பு கூட இன்னும் இந்த மூவாயிரம் வருஷம்தான், இன்னும் இருபது வருஷம்தான் இருக்குது. இன்னும் இருபது வருஷம்தான் அதற்குரிய மதிப்பே இருக்க போகுது. பணத்தை சம்பாதிப்பதற்கான மதிப்பு அந்த அறிவு இருக்குல்ல, பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவு ஒருத்தர்ட்ட நிறைய இருக்குது, அவர் உலகத்திலே கோடீஸ்வரர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுங்கிற அறிவு வந்து நிறைய இருக்குது அப்படின்னா அத்தகைய அறிவு வந்து அவரை வந்து இன்னும் பத்தாயிரம் வருஷம் கழிச்சு வேந்து பார்ப்பாங்களா? வேந்து பார்க்க மாட்டாங்க. இன்னும் இருபது வருஷம்தான் வேந்து பார்ப்பாங்க. பணம் என்பது எப்போ செயலிழந்து போகுமோ அப்போவே இவரையும் மறந்துடுவாங்க. இவர் வந்து இவருடைய அறிவு வந்து இங்கே வேந்து பார்க்கவே படாது. இவர் வந்து இடைக்கால இடைக்கால அறிவு உடையவர். இடைக்காலத்தில் மக்கள் ஒரு ஒரு மக்களிடம் உள்ள ஒரு அறிவு, பணத்தை சம்பாதிப்பாங்க அந்த அளவுக்கு. இது ஒரு செயற்கையான அறிவு. அப்போ இப்போ புரியுதா உங்களுக்கு நான் இயற்கையான அறிவுனா என்ன, செயற்கையான அறிவுனா என்ன அப்படின்னு? இயற்கையான அறிவு என்பது ஒரு இந்த மனுஷங்க பத்து லட்சம் வருஷம் க பத்து லட்சம் வருஷங்களுக்கு கழிச்சு கூட இந்த மனுஷங்க இருந்தாங்கன்னா அவங்க எப்படி வாழ்வாங்க அப்படின்னு உங்களால் யூகிக்க முடியும். அதுதான் வந்து ஒரு இயற்கையான அறிவு, நிரந்தரமான அறிவு, ஒத்துப்போகும். இன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன்னா, இப்போ க ஆதி காலத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு முயற்சி, அதுதான் நம்ம இன்னைக்கு அனுபவிச்சுட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அம்மா அப்பாங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறோம், இந்த மொழியெல்லாம் பயன்படுத்துகிறோம். யார் கண்டுபிடிச்சோம்? நாமளாக கண்டுபிடிச்சோம்? நமது முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. அவங்க ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்கு அதுக்கான ஆராய்ச்சி ஃபஸ்ட்டு வந்து சத்தம் போட்டாங்க, அப்புறம் ஒலிகளை எழுப்பினார்கள், அப்புறம் ஒலிகளுக்கு வடிவங்களை கொடுத்தார்கள், உச்சரித்தார்கள், மொழிகள் தோன்றியது, மொழிகள் வளர்ச்சி அடைந்தது, மொழிகளில் நிறைய மாற்றங்கள் சீர்திருத்தங்கள் நடந்தது, மனித வாழ்க்கையில் நிறைய சீர்திருத்தம் நடந்தது, மாற்றங்கள் நடைபெற்றது. அதை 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 சார்ந்து அந்த மொழிகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டது, சீர் சீர்திருத்தங்கள் நடந்தது.
இப்படி தான் மொழி வளர்ந்து இன்றைக்கி நம்ம மொழி பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போது நாம் இன்றைக்கி பேசுகிற பேச்சு, இந்த மொழியை நாம் பயன்படுத்தி பேசுகிறோம்ல, இந்த பேச்சு வந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே அதற்கான உழைப்பு, அந்த நமது முன்னோர்களின் உழைப்பு தான் நம்ம இன்னைக்கு அனுபவிக்கிறோம். அவர்களுடைய அவர்களின் உழைப்பின் பலன் தான் நம்ம இன்னைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு உழைப்பு நாம் இன்னைக்கு உழைக்கிறோம்ல, இந்த உழைப்பு இன்னும் ஒரு லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த மண்ணில் வாழ்கிற அந்த மனுஷங்களுக்கு பயன்பட வேண்டும். ஏன்னா நாம் இன்னைக்கு பேசுகிற மொழி, இன்னைக்கு நிறைய கண்டுபிடிப்புகள், இந்த நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்படிதானே? மாதங்கள், வருடங்கள், நாட்களின் எண்ணிக்கை, ஏழு நாட்கள், பன்னெண்டு மாதங்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள், ஒரு வருஷம், அமாவாசை, சூரியனுக்கு சூரியன் ஏன் பேர் வச்சாங்க, நிலான்னு பேர் வச்சாங்க, அம்மாவுக்கு ஏன் அம்மான்னு பேர் வச்சாங்க, அப்பான்னு பேர் வச்சாங்க, நம்ம பேசுகிற மொழி, அதுக்கான ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி கண்டுபிடிச்சாங்க, இதுக்கெல்லாம் பல ஒரு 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 லட்சம் வருஷமாக ஆயிருக்கும். அந்த மனுஷன் ஆரம்பத்துலேருந்து ஒரு மொழியின் வரலாறு துவங்குகிறது. அப்போ அப்போ ஒருத்தர் ஒரு முயற்சி, அப்போ அந்த ஒரு லட்சம் வருஷத்துக்கு, ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு முயற்சி கத்தியிருப்பாங்க, ஒலி ஒலி சத்தம் எழுப்பியிருப்பாங்க, அப்புறம் அம்மான்னு பேசியிருப்பாங்க, அது வேற மாதிரிலாம் பேசி, அப்போ அந்த உழைப்போட முயற்சி முதிர்ச்சி தான் இன்னைக்கு நாம் அதோட பலனை அனுபவிச்சுட்டு இருக்கோம். மொழியாக நாம் பேசுகின்ற மொழியாக இன்னைக்கு அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம், அப்படிதானே? அப்போ அவங்களுடைய உழைப்புக்கு எவ்வளோ வேல்யூ இருக்கு பாருங்க, எவ்வளோ முக்கியத்துவம். ஒரு லட்சம் அந்த ஆதிகால மக்களோட உழைப்புக்கு, முயற்சிக்கு, அந்த ஆராய்ச்சிக்கு அவருடைய அவருடைய உழைப்பு எந்த அளவுக்கு நீடித்த தன்மை கொண்டதாக இருக்கிறது. அதற்கான ஆயுள் காலம் இன்னும் போய்கிட்டே இருக்கும். அவர்கள் போட்ட விதை தான் நாம் இன்னைக்கு பேசுகிறோம், நாளைக்கு பேசுவாங்க. இன்னும் ஒரு லட்சம் வருஷம் இந்த மனுஷன் உலக இந்த உலகத்தில் இருந்தால் கூட அவங்க பேசுவாங்கன்னா அதற்கான உழைப்பு எங்கே ஆரம்பிக்கப்பட்டது? ஆதி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது நமது அப்போ இயற்கையான அறிவு இருக்குல்ல, அது வந்து எந்த அளவுக்கு ஒரு நீடித்த தன்மை கொண்டது, நீடித்த ஆயுள் கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீடி ஆனால் செயற்கையான அறிவுங்கிறது என்னது? பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவு தான் செயற்கையான அறிவு, தற்காலிக அறிவு. அது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பணமே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்புறம் இன்னும் இருபது வருஷம் தான் இருக்கும், ரெண்டாயிரத்தி நாற்பதோட பணம் என்பது செயலிழந்து விடும். அப்போ இந்த அறிவு இருக்குல்ல, அந்த மூவாயிரம் வருஷமாக பணத்தை சம்பாதிக்கிற அறிவை மட்டுமே அறிவுன்னு நினச்சி அதை மட்டுமே வளர்த்துக்கிட்டவங்களோட அறிவு இருக்குல்ல, அது வந்து ஒரு இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் பயன்படாது. பணம் என்கிற பெயரே இந்த மனுஷங்க வாழ்க்கையில் இருக்காது. பணம்னா என்னன்னு கேட்பாங்க, பணங்கிற வார்த்தையே மறைஞ்சிரும். ஏன்னா அது பயன்பாட்டில் இருக்கிற வரைக்கும் தான் பணம் பணம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது பயன்பாட்டில் இல்லைன்னா அந்த பணங்கிற வார்த்தையே மனுஷங்க வாழ்க்கையிலேருந்து மறைஞ்சு போயிடும். மொழியிலிருந்து, மக்கள் பேசுகிற மொழியிலிருந்து அந்த பணம் என்கிற வார்த்தையே அழிந்து போய்விடும். அப்போ அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கான அறிவு இருக்குல்ல, அதுவும் அழிஞ்சு போயிடும். அதான் அப்போது நம்ம எந்த அறிவுக்கு ஆசைப்படணும் அப்படின்னா, நீ உன்னை பணம் சம்பாதிக்கிற மிகப்பெரிய அறிவாளியாக காட்டிக்கொள்வதை விட திற நிறைய தரம் நிறைய பணம் சம்பாதிக்கிற அறிவு என்கிட்ட இருக்குது, நிறைய பணக்காரனாக நான் இருக்கிறேன், அதை நிறைய பணம் சம்பாதிக்கிற அறிவு என்னிடத்தில் இருக்கிறது, அதை சொல்லி நீ பெருமை கொள்வதை விட நிலையான ஒரு அறிவு, நிரந்தரமான ஒரு இயற்கை அறிவு. இன்னும் ஒரு லட்சம் வருஷம் இந்த மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னுடைய உழைப்பு இந்த மனுஷ இனத்துக்கு பயன்பட வேண்டும். அப்படிப்பட்ட அறிவை அறிவு மீது நீ ஆசைப்படு. நாம் இன்னைக்கு சம்பாதிக்கிற அறிவுங்கிறது வந்து நம்மளோட முடிஞ்சு போகாது, அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது பயன்பட்டு கொண்டே இருக்கும். பாரு, ஆதி காலத்தில் மனுஷங்க சத்தம் போட்டாங்க, ஒலியை எழுப்பினார்கள், மொழியை கண்டுபிடித்தார்கள். இன்னைக்கு நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் மொழி. அதற்கான உழைப்பு அவர்களுடைய அவர்களிடத்தில் ஆரம்பித்தது, ஆதி காலத்தில் ஆரம்பித்தது. அந்த உழைப்பை தான் நாம் இன்னைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போது அந்த அதை நம்ம இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நாளைக்கும் பயன்படுத்து அவ அதுக்கு நாளைக்கும் இன்னும் ஒரு லட்சம் வருஷம் கழித்து கூட இந்த மக்கள் அந்த உழைப்பை பயன்படுத்தும். ஆதிகால மனிதனின் உழைப்பு அதை பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. நம்முடைய உழைப்பை இன்னும் பல தலைமுறை நாமளும் அந்த அதில் பங்கெடுக்கிறோம். நம்முடைய உழைப்பும் மனுஷங்க இனிமேல் வர்றவங்க, அதாவது நமது உழைப்பும் வந்து மனுஷங்களோட பயன்பாட்டுக்கு வரப்போகுது. நாமளும் அதில் பங்கெடுத்துக்கிறோம். நமக்குடைய நமக்கும் அந்த பங்களிப்பு இருக்குது. நாமளும் ஒரு பயனுள்ளவர்களாக இந்த மனித இனம் வந்து நாளைக்கு பல இன்னும் எத்தனை லட்சம் வருஷங்களும் இந்த உலகத்தில் இருந்தால் கூட அவர்கள் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமது உழைப்பும் அவர்களுக்கு உதவ போகிறது. அப்போ அதுதான் இயற்கையான அறிவு, அதுதான் நிரந்தரமான அறிவு. அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அறிவு மீது நமக்கு ஆசை வர வேண்டும். இடையில வந்த இந்த பணம், இடையில இடையிலேயே முடிஞ்சு போகக்கூடிய இந்த பணம் எனும் நடைமுறை, அதை சம்பாதிப்பதற்கான அறிவு, அதை போய் நீ பெருசாக நினச்சிக்கிட்டு பெருசாக ஆசைப்பட்டுக்கிட்டு அதை போய் அந்த திறமையை போய் வளர்த்துக்கிட்டு நான் உலகத்திலே கோடீஸ்வரன் எப்படின்னு வேற போ சொல்லிக்கிட்டு இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு பெருமையா அப்படின்னு நினச்சி அந்த அளவுக்கு அதுக்கு அவ்வளோதான் வேல்யூ. அதனால் வந்து நான் எதுக்கு எதுக்காக இந்த டாபிக் எடுத்தேன்? அறிவு தான் நமக்கு பெருமையை தரும், அதாவது மரியாதையை தரும், ஒரு பாதுகாப்பை தரும். அது என்ன பார்த்தீங்கன்னா, அறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மூட நம்பிக்கை. நிறைய பணம் சம்பாதிக்கிறவன் எப்படி தன்னை பாதுகாத்துப்பாங்க அப்படின்னா, நிறைய பணம் சம்பாதிச்சு வீடு பெரிய வீடு கட்டுவாங்க, பாதுகாவலர்கள், வாட்ச்மேனு, கூர்கா, செக்யூரிட்டி எல்லாம் போடுவாங்க, சிசிடிவி கேமரா, வீட்டில் துப்பாக்கியெல்லாம் வச்சுருப்பார். மூட நம்பிக்கை உள்ளவங்க வந்து உண்மையிலே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, கோழைகள், வன்முறை, கோழைகளோட ஆயுதங்கள் தான் வன்முறை, கோழைகளின் ஆயுதம் தான் வன்முறை, கோழைகளின் வீரம் தான் வன்முறை. அப்போ அவர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு எது? ஆயுதங்கள், கோழைகள். இவங்கெல்லாம் மூட நம்பிக்கை. எது அறிவுன்னா, எது வீரம்னா, நீ உண்மையான அறிவை கண்டுபிடிக்கிற பாரு, உண்மையான அறிவை தேடுற பாரு, அதுதான் வீரம். நீ நிறைய பணம் சம்பாதிக்கிற அப்படின்னா உனக்கு ஒன்றும் பெருசாக, உனக்கு நிறைய ப அதெல்லாம் ஒரு வீரம், பெருசாக வீரம்லாம் சொல்ல முடியாது. அது ஒரு அந்த வீரம் வந்து அதை விட எது வீரம்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் உண்மையை தேடுறாங்களே. இப்போ வந்து பூமி உருண்டைன்னு சொன்னாலே அவருக்கு உயிருக்கு ஆபத்து அப்படிலாம் கடந்த காலங்களில் அப்படி இருந்தது, இன்றைக்கி கூட இருக்குது. உண்மையை பேசிட்டாக்கா இப்போ ஒரு மதத்துக்கு எதிராக ஒருத்தர் ஒருத்தர் கருத்து சொல்கிறாருன்னா, எங்களுடைய மதத்தினருடைய ம மனதை இவர் புண்படுத்தி விட்டார், எங்கள் மதத்தை சார்ந்தவருடைய மனதை புண்படுத்தி விட்டாருன்னு கோர்ட்டில் கேஸை போட்டு இவரை பிடிச்சி உள்ளே போட்டுறாங்க.
அந்த அளவுக்கு இன்றைக்கும் உண்மை பேசுகிறவங்களுக்கு பாது ஆபத்து இருக்கிறது. அந்த மூட நம்பிக்கையுடன் வாழ்கிற மக்களிடமிருந்து உண்மை பேசுகிற மக்களுக்கு இன்றைக்கும் ஆபத்து இருக்குது. இன்றைக்கி சுதந்திரமாக வந்து உண்மையை சொல்ல முடியல. அந்த அளவுக்கு மக்கள் மூட நம்பிக்கை அதிகரிக்கும் போது அந்த யாருக்கு யார் எதிரியாக இருக்காங்கன்னா, உண்மை பேசுகிறவர்களுக்கு யார் எதிரியாக இருக்காங்கன்னா இந்த மூட நம்பிக்கை பேர்வழிகள் தான் எதிரியாக இருக்கிறார்கள். இந்த மூட நம்பிக்கை உள்ளவங்களால் இந்த உண்மைகளை தாங்கிக்க முடியாது. மூட நம்பிக்கை நிறைந்தவர்களுக்கு இந்த உண்மைகளை கேட்டாலே பயம் வரும், கோபம் வரும், பயங்கரமாக கோபம் வரும். அதாவது ஏன்னா இவர்கள் போலியான அறிவு உடையவர்கள். இந்த மூட நம்பிக்கை உடையவர்கள் வந்து போலியான அறிவு, பொய்யான அறிவு உடையவர்கள். அவர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து உங்கள் அறிவே வந்து வேஸ்ட்டு, நீங்களாம் ஒரு வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பயங்கர கோபம் வரும். அதனால் வந்து அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எதிரியாக யாரை நினைப்பாங்கன்னா இந்த மாதிரி உண்மைகளை பேசுகிறவர்களை எதிரியாக நினைப்பாங்க. அப்போ உண்மையை பேசுகிறது தான் வீரம். யார் இந்த பொய்களை மூட நம்பிக்கையை பேச மூட நம்பிக்கை மீது பற்று கொண்டவர்கள் இருக்காங்களோ அவங்களே யாரை பார்த்து பயப்படுவாங்கன்னா இந்த உண்மைகளை பேசுகிறவர்களை பார்த்து பயப்படுவாங்க. உண்மைகளை பேசுகிற பேசுகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அவருடைய அவருடைய கருத்து, அவருடைய அறிவு தான் ஆயுதம். ஆனால் வந்து மூட நம்பிக்கை பேர் வழிகள் இருக்காங்களா, அவங்களுடைய ஆயுதம் தான் வன்முறை, அவருடைய வீரம்தான் வன்முறை, அவர்களுக்குத்தான் ஆயுதங்கள் தேவை. அது அந்த மாதிரி என்னைக்கு வந்து அறிவுங்கிறது வந்து இந்த ஆயுதங்களை விட வல்லமை மிகுந்தது, ஆயுதங்களே ஒழிக்கக்கூடியது, அதுதான் அறிவு. அறிவுங்கிறது எத்தகையதுன்னா ஆயுதங்களை விட ஆயுதங்களை விட வலிமையானதா அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், இந்த அணுகுண்டுகளை விட, அணு ஆயுதங்களை விட வலிமை வலிமையானது, அணு ஆயுதங்களை கூட ஒழிக்கக்கூடியது. இந்த உலகத்திலிருந்து ஒழிக்கக்கூடியது எதுனாக்கா இந்த அறிவு தான். அந்த இயற்கையான அறிவு, அமைதியை விரும்புகிற அந்த அறிவு, அன்பை வலியுறுத்துகிற அந்த அறிவு, அந்த இயற்கையான அறிவு, அதுதான் வந்து இந்த ஆயுதங்களை ஒட்டுமொத்தமாக நிரந்தரம் அப்போ ஒழிக்கக்கூடிய அறிவு. அப்போ ஆயுதங்களுக்கு கோபம் வரும், இந்த அணு ஆயுதங்களுக்கு கோபம் வரும், அணுகுண்டுகளுக்கு கோபம் வரும். இந்த அறிவு அறிவார்ந்தவர்களை பார்த்தா இந்த அணுகுண்டுகளுக்கு கோபம் வரும். இந்த அறிவார்ந்த அறிவார்ந்தவர்களை விட்டு வச்சா இவங்க நம்மளை ஒழிச்சு ஒழிச்சிருவாங்க, இந்த அணுகுண்டுகளை ஒழித்து விடுவார்கள், அணு ஆயுதங்களை ஒழித்து விடுவார்கள். அதனால் இந்த அணு ஆயுதங்களுக்கும் அணு உலைகளுக்கும் ஆயுதங்களுக்கும் இந்த ஆயுதங்கள் மீது நம்பிக்கை கொண்ட அந்த மூட நம்பிக்கை பேர்வழிகளுக்கும் யாரை பார்த்தா பயம் அப்படின்னா அறிவார்ந்த மனுஷங்களை பார்த்தா அவங்களுக்கு பயம். இயற்கை அறிவு இயற்கை அறிவு உடையவர்களை பார்த்தால் அவர்களுக்கு பயம். அதனால் வந்து அந்த அளவுக்கு இந்த அப்போ வீரங்கிறது எதுனா இயற்கையான அறிவு உடையவர்கள் தான் வீரம் மிகுந்தவர்கள். அதனால் நீங்கள் வீரமுடையவர், ஒருத்தர் வீரம் மிகுந்தவர் அப்படின்னா நீங்கள் பணத்தை சம்பாதிச்சவங்கெல்லாம் வீரமுடையவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து ஆயுதங்கள் மூலம் தங்களுக்கு தங்களுடைய பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் உண்மையான வீரம் யார் அப்படின்னா இந்த இயற்கையான அறிவு உடையவர்கள், அவர்கள் தான் வீரம். ஒரு வீரத்தின் அடையாளம் எதுனா அறிவு தான். நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அறிவை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னா, இங்கே மக்களை விமர்சிக்கணும். இவர்கள் வாழுகிற முறை தவறென்று சொல்ல வேண்டும். தயவுதாட்சணை பாராமல் பயங்கரமாக விமர்சிக்கணும். விமர்சித்து நீங்கள் வந்து முன்னேறி போகணும். ஒரு முற்போக்கான ஒரு வாழ்க்கையை நோக்கி முன்னேறி போகணும். அதற்கு வந்து இங்கே நிறைய எல்லாருமே தடையாக இருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் கடந்து போகிறதுக்கு உங்கள்கிட்ட வந்து வீரம் இருக்க வேண்டும், தயவுதாட்சணையற்ற ஒரு மனநிலை இருக்க வேண்டும், ஒரு தை தைரியம் இருக்கணும், ஒரு துணிவு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு உண்மையான அறிவை நோக்கி நீங்கள் போக முடியும். உண்மையான அறிவுங்கிறது ஒரு புத்தகத்திலிருந்து படிக்கிறது கிடையாது. புத்தகத்திலிருந்தும் படிக்கணும். அதே நேரத்தில் நாம் சுயமாக உணரக்கூடிய, என்னதான் புத்தகத்திலிருந்து படித்தாலும் நாம் சுயமாக உணர முடியாத போது நாம் முன்னோக்கி முன்னோக்கியெல்லாம் அறிவு அறிவு விஷயத்தில் முன்னோக்கியவர்களாக போக முடியாது. அதனால் வீரம் என்பது என்னவென்றால் அது அறிவுடையவர்களுக்கு சொந்தமான ஒரு பண்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வீரம் என்பது என்னவென்றால் அது அமைதியை உருவாக்க வேண்டும். அமைதியை உருவாக்குகிற ஆயுதம், அந்த திறமை தான் வீரம். அதனால் வீரம் வந்து அழிவை ஏற்படுத்துகிற வீரம் வந்து கோழைகளுடைய வீரம் தான் அழிவை ஏற்படுத்தும். கோழைகளின் வீரம்தான் வன்முறை என்பதை மீண்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். இப்போ நிறைய மூட நம்பிக்கை பேர்வழிகள், மதத்தை அடிப்படையாக கொண்டவர்கள், ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களெல்லாம் பார்த்து இந்த உலகம் வந்து பயப்படாது. யாராவது வந்து இதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறாங்க பாருங்கள், இந்த மாதிரி மத மூட நம்பிக்கைகளை பொய் என்று இந்த மக்கள் முன் பேசுகிறவர்களை பார்த்து தான் அந்த உலகம் பயப்படும். அதனால் வந்து அப்போது யாரை பார்த்து இந்த உலகம் பயப்படுது? நீங்கள் பார்த்தா ஒரு ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் தங்கள் மதத்தை சார்ந்து ஏராளமான பொய்களை அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. மக்களை வந்து முட்டாளாக்குறது, மக்களை அழிக்கிறது, மக்களிடம் உள்ள அறிவை வந்து அவர்கள் சிந்தித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க. மக்களை அழிக்கிற வேலையில் அறிவை அழித்து விட்டால் அவர்களுடைய வீரத்தை அழித்து விடலாம். அந்த சிந்திக்கிற திறனை, சுய சிந்தனையை அழித்து விட்டால் வீர அவர்களிடம் உள்ள வீரத்தை அழித்து அவர்களை வந்து அச்சுறுத்துறது. மதங்கிறது என்னது? ஒரு ஒரு அமைப்பின் கீழ் எல்லாரையும் அடிபணிய வைக்கிறது தான் மதம். இப்போ வந்து ஒரு இந்து மதம் அப்படின்னா இந்து மதம் என்கிற அமைப்பின் கீழ் அத்தனை பேரையும் முட்டாளாக்கி அதுக்குன் கீழ் அதை நீ எதிர்த்து கேள்வி கேட்காத, நீ வந்து சிந்திக்காத அப்படின்னு சொல்கிறது தான் மதம் என்பது. முஸ்லீம் மதம்னா அந்த முஸ்லீம் என்கிற மதத்தின் கீழ் எல்லாத்தையும் சுய சிந்தனையற்றவர்களாக ஆக்கி ம அதன் முன் மண்டிட்டு நீ உட்காரு, பணி சுயமாக சிந்திக்காத, கேள்வி கேட்காத, சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுய ஓ ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டால் கூட பயப்படுவாங்க. இந்த மதத்தை மதத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்களே, ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி, அது எப்படி இது எப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோன்னு வைங்க, உடனே அவங்களுக்கு பயம் வந்துடும், உடனே கோபம் வந்துடும். அது என்ன என்ன எப்படி கேள்வி கேட்கலாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு கேள்வி கேட்டாலே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு கோழைகள் கோழைகள் நிரம்பிய ஒரு அமைப்பு தான் மதம் என்பது. கோழைகளின் புகலிடம் தான் மதம் என்பது. கோழைகளோட பு புகலிடம், கோழைகள் தஞ்சமடைகிற இடம், அந்த மாதிரி தான். அப்போ அவர்களெல்லாம் வந்து கோழைகளின் கூடு தான், கோழைகளின் தேன்கூடு தான் இந்த மதம். அதில் வந்து விமர்சனம்ங்கிற கல் எறிந்தால் அந்த தேன்கூடு கலைந்து விடும். அப்புறம் வந்து தேனை தேனை எடுத்து போட்டுடலாம். தேன் இனிக்காது, நல்லா இருக்காது, அதை சாப்பிடாதீங்க.